இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஸ்ருதி ரோஹிணியை கூப்பிட்டு தன்னோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் செய்கிறீங்களான்னு கேட்கிறார். அதை கேட்ட விஜயா, உன்னோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணத்துக்கு அவள் எதுக்கு வரணும் என்று கேட்கிறார். அதற்கு ஸ்ருதி, கல்யாணத்தில் சாத்துக்குடி கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை, அதுதான் கேட்டேன்னு நக்கலாக சொல்கிறார். அதை கேட்ட ரவி ஸ்ருதியை பார்த்து நீ முதல்ல விஷயத்தை சொல்லுன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஸ்ருதி ரோஹிணியை பார்த்து நீங்கள் மேக்கப் பண்ணுவீங்களா என்று கேட்கிறார். மேலும் நீங்கள் கேட்குற பணத்தை எல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க, அதற்கு நான் வந்து கேரண்டி என்று சொல்கிறார். அதற்கு ரோஹிணி ஆன்டி பர்மிஷன் கொடுத்தா நான் போகிறேன்னு சொல்கிறார். விஜயா நான் என்னோட பையன்ற கடைக்கு தான் போக வேணான்னு சொன்னேன்னு சொல்கிறார். மேலும் அண்ணாமலையை பார்த்து இந்த வீட்டில் நடந்ததெல்லாம் மறந்து போயிட்டா என்று கேட்கிறார். இதனை அடுத்து முத்து மனோஜ் பார்த்து இவன் தான் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி இருக்கணும் என்று சொல்கிறார். அதை கேட்ட ரோஹிணி எங்கட விஷயத்தில் நீங்கள் தலையிட வேணாம்னு சொல்கிறார். மனோஜும் முத்துவை பார்த்து எப்போ பாரு உனக்கு மீனாவுக்கு நானும் ரோஹிணியும் என்ன பண்ணுறோம் என்று பார்க்கறது தான் வேலைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து விஜயா மனோஜை பார்த்து நீ ரோஹிணியை வந்து கடைக்கு கூட்டி கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.